ஹாய் வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். சூப்பராக கொஞ்சம் மீன் எடுத்து வச்சுருந்தேன். நேற்று மீன் குழம்பு வச்சோம். நிறைய மீன் வீடியோ போட்டேன். மீன் குழம்பு வச்சேன், வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சேன். சரி வேண்டாம், திரும்ப குழம்பே வேணும்னு சொல்லிட்டாங்க. எப்பயுமே நாங்கள் பழைய குழம்பு தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். பாருங்கள், பழைய மீன் குழம்பு. நான் இந்த மீனை வந்து இப்போது இது சிம்பிளாக ஒரு வேளை மத்தியானத்துக்கு மட்டும் செய்யறதுக்கு இந்த மாதிரி செய்ய போகிறேன். இந்த பீஸெல்லாம் போட்டு அதுக்கு ஒரு 10 சின்ன வெங்காயம் உரித்து நைஸாக அரைச்சிக்கிட்டேன். பூண்டு 4 அதிலே போட்டுட்டேன். இஞ்சி ஒரு கில்லு போட்டு எல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. சோம்பு ஒரு ஸ்பூனு, கொஞ்சோண்டு தனியாத்தூள், சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூன், மிளகு தூள் போட்டுட்டேன். மிளகு சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, இஞ்சி ஒரு கில்லு, பூண்டு 5 பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 10, எல்லாம் நல்லா நெய்ஸாக அரைச்சிட்டு வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு, தக்காளி 4 தக்காளி வதக்கிட்டு, மிளகாத்தூள் வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன். ஏன்னா இதெல்லாம் தூளாக இருக்கிறதுனால போட்டுக்கிட்டேன். எல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்கி தக்காளி 4 அரைச்சிட்டு வந்து தண்ணி இல்லாத அரைக்கணும். அரைச்சி நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி எல்லாம் பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. சரி, இந்த வீடியோ ரொம்ப யூஸ் ஆகும். சிம்பிளாக புளி ஒரு கொட்டை இதுலேயே நல்லா தக்காளியிலேயே அரைச்சிட்டு வந்து நல்லா வதக்கியாச்சு. ஒரு கொட்டை புளி, புளி கம்மியாக சாப்பிட்றவங்களுக்கு, நான் புளி சாப்பிடக்கூடாது அதனால் இது மாதிரி செய்கிறேன். புளி கம்மியாக சாப்பிட்றவங்க தக்காளி அதிகமாக வச்சு நான் புளியும் இதுலேயே வறுத்து அரைச்சிட்டேன். நல்லா வதக்கிட்டேன், நெய்ஸ் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நல்லா எண்ணெய் திரண்டு வந்துடுச்சு பாருங்கள். நல்லா தண்ணி இல்லாத தக்காளி அரைச்சிக்கணும். பூண்டு கட்டாயம் வைங்க. ஒரே ஒரு கில்லு சும்மா இவ்வளோண்டு இஞ்சி வைங்க. சீரகம், மிளகு, சோம்பு கட்டாயம் வைக்கணும். சோம்பு எல்லாம் நம்ம இந்த இது வெங்காயம் இறக்குள்ளேயே அதில் போட்டு அரைச்சிடுங்க, நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா நெய்ஸாக அரைச்சி அதை தனியாக எண்ணெய் ஊற்றி சீரகம் போட்டு நல்லா கொஞ்சம் பொரிஞ்ச உடனே கடுகு வேணால் போட்டுக்கோங்க. கடுகு நான் கொஞ்சம் போட்டிருக்கேன். பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டு அந்த வெங்காயத்தை கொட்டி நல்லா வதக்கி தக்காளி 5 தக்காளி, நல்லா சின்ன சின்ன கட்டு தக்காளி தான், பெரிய தக்காளி 3 தக்காளி ஒரே வேளை நல்லா பண்ணிட்டேன். பூண்டு ஒரே ஒரு கொட்டை பூண்டு தக்காளியிலே அரைச்சி நல்லா வதக்கியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும்னு இந்த மீனை போட்டு இறக்கி உப்பு போட்டாச்சு, மஞ்சத்தூள் போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. இப்போ இதில் இன்னும் 1 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 2 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. கொதிக்குது நல்லா. உப்பு எல்லாமே போட்டாச்சு. உங்களுக்கு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, ஒரு குழந்த ஒரே வேளை சாப்பிட்றதுக்கு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா மீன் வேகுது பாருங்கள்.
அப்படி திருப்பி போட்டு நல்லா கொதிக்கிட்டோன்னு மேலே இறக்கக்குள்ளே கொத்தமல்லி தழை தூவி போடுங்க. எல்லாம் ஊருக்கு போயிட்டு இப்போ தான் வந்து இன்னும் காய்கறி எதுவும் வாங்கலை. ஒரு 20 நாள் ஆயிடுச்சு ஊருக்கு போய். கட்டாயம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கி வைங்க, சூப்பராக இருக்கும். வாங்க, அவசர மீன் குழம்பு ரெடி. பாருங்கள், ஒரே ஆவியில் வந்துச்சு பாருங்கள். அப்படியே கொஞ்சம் முன்னாடியே எடுத்துருங்க, அந்த ஆவியிலே வந்துடும். காப்பர் பாட்டம், அதனால வானல் சூடாக இருக்கும். சூப்பராக அவசர குழம்பு ரெடி. உங்களுக்கு தண்ணி இன்னும் மசால் வேணும்னா இன்னும் கொஞ்சம் மசால் சேர்த்தி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள்லாம் நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால கம்மியாக வச்சுருக்கேன். சூப்பராக அவசர மீன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, எல்லாம் லைக் பண்ணுங்கள். சூப்பராக மீன் குழம்பு ரெடி.